எழுத்தாளர் Pradeep Kennedy அவர்களை அறிமுகப்படுத்த முதுகலை மாணவி கிருத்திகா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். Pradeep Kennedy அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் வடுவூரில் பிறந்தவர். இவர் சமூகவியல் படித்தவர். தமிழ் எழுத்து உலகில் இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கும் இளம் எழுத்தாளர் எழுத்தாளர் இவர். இளம் எழுத்தாளரான இவரை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
இங்கே நிறைய மாணவர்கள் இருக்கீங்க. வந்து இங்கே வந்து பேசுகிறப்போ உங்களுக்கு இந்த மேடை வந்து ரொம்ப பதட்டமானதாக இருக்கு இல்லையா? இப்போ எனக்குமே கொஞ்சம் அந்த பதட்டம் இருக்குல்ல. இந்த பதட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள்னு நம்ம பார்க்குறப்போ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. மேஜரான ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னென்னா, இந்த மேடை மேலே ஏற்றப்பட்ட வேல்யூ. இந்த மேடை மேலே ஆண்டாண்டு காலமாக தமிழ் சமூகம் வந்து விவாதிக்குது, நிறைய பேசுது, சங்கம் அமைச்சு உரையாடுது. இவ்வளோ இவ்வளோ வேல்யூஸ் வந்து இந்த மேடை மேலே ஏற்றப்பட்டதுக்கு பின்னா அது வந்து ஒரு பெரிய பதட்டத்தை கொடுக்குது. அது ஒரு மேஜரான காரணம். அது இல்லாமல் தனிப்பட்ட காரணங்கள் நிறைய இருக்குது. அப்போது இங்கே தமிழ் சூழல்லே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் எழுத்தாளர் இருக்காங்க. ஒருத்தவங்க இந்த மேடைக்கு உரிய மரியாதை கொடுத்து தங்களோட உரையை துவங்குறவங்க. அந்த முறைமைகள், அதாவது பொன்னாடை போத்துறது, ஒரு விருது கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஏற்போடையும் முழு மனதோடையும் அதில் இயங்குற ஒரு ஒரு டைப் ஆஃப் எழுத்தாளர் இருக்காங்க. ராதர் இன்னொரு எழுத்தாளர் இருக்கா, இன்னொரு டைப் ஆஃப் எழுத்தாளர் இருக்காங்க. இந்த எந்த முறைமைகளையும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு உரையை துவங்குறப்போ எல்லாருக்கும் நம்ம வணக்கம் சொல்கிறோம் இல்லையா, அந்த வணக்கத்தை சொல்லாமே கூட தங்கள் உரையை துவங்குவாங்க. இந்த ரெண்டு பேரும், ஒருத்தவங்க வந்து மேடைக்கு உரிய மரியாதை கொடுக்கறது, ஆனால் இன்னொரு டைப் வந்து மேடைக்கு இவ்வளோ பெரிய மரியாதைலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம பேசுகிற விஷயந்தான் முக்கியமே ஒழிய இந்த இந்த புடவை படங்கள்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற ஒரு அப்ரோச்சை கொண்டவங்க, ஒரு கைண்ட் ஆஃப் ரிபல் ரைட்டர்ஸ். ஆக்சுவலாக என்னென்னா, இந்த மேடையோட உண்மையான மதிப்பு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வழியாக தான் இந்த இந்த மதிப்பு வந்து சரியாக நிலைநாட்டப்படுது. இல்லை எல்லாருமே வந்து முறைமைகளை பேணுறவங்களாகவும் இந்த ம இந்த மேடைக்கு அதிக மரியாதையும் கொடுக்குறவங்களா இருந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப அதிகமான மரியாதை இது இது மேலே ஏற்றப்படும். அதே வந்து எல்லாரும் வந்து இந்த ம இந்த மேடைக்கு மரியாதை கொடுக்காதவங்களா இருந்தாங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு எல்லாரும் எல்லாரும் பேசிடலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு இடமாயிடும். ஸோ இந்த இப்போ இந்த இந்த ஒரு வணக்கம் சொல்லுவது வழியாக ஏற்ப எப்படி ஒருத்தவங்க வணக்கம் சொல்கிறாங்கங்கிற ரெண்டு ரெண்டு வழி இருக்கு இல்லையா, இது வழியாக தான் ஒரு மேடை சமநிலையோடு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பத்தொம்போதாவது நூற்றாண்டுடைய இறுதியில் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வந்து அறிமுகமாகுது. உலகம் ஃபுல்லாக டெஸ்ட் வந்து டெஸ்ட் அஞ்சு நாள் நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட் கிரிக்கெட் வந்து உலகம் ஃபுல்லாக நடக்குது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டோட இறுதியில் ஒன் டே கிரிக்கெட் துவங்குது. ஒரு அதாவது ஐந்து நாள் விளையாடப்பட்ட அந்த கிரிக்கெட் வந்து ஒரே நாளில் முடியுது. ஒரே நாளில் அந்த மேட்சை நடத்தி முடிக்கிறாங்க. அறுபது ஓவராக இருந்தது, அப்புறம் காலப்போக்கில் அது ஐம்பது ஓவராக மாறுது. இப்போ டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோட ஸ்டார்டிங்கில் வந்து இருபது இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஓவர், அதாவது நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு மேட்சே முடிஞ்சிடும், வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடலாம். அப்போது டி டுவெண்ட்டி சப்போஸ் அந்த ப பத்தொம்போதாம் நூற்றாண்டோட இறுதியில் அறிமுகமாயிருந்தால் ரசிகர்களுக்கும் விளையாடுற வீரர்களுக்கும் அது ரொம்ப போரிங்கான ஃபார்மேட்டாக இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து எந்த ஃபார்மேட் வந்து ரொம்ப என்ஜாயபிளான ஃபார்மேட்டாகவும் சுவாரஸ்யமாக விறுவிறுப்பும் உள்ள ஃபார்மேட்டாக இருக்கிற ஒன்று அந்த காலத்தில் அறிமுகமாக இருந்தால் அது ரொம்ப போரிங்கான ஒரு ஃபார்மேட்டாக இருந்திருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆக்சுவலாக டென் ஒரு கிரிக்கெட்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது டுவெண்ட்டி டுவெண்ட்டி தானே ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும். அடுத்தது தானே ஃபிஃப்டி ஃபிஃப்டி கண்டுபிடிக்க ஃபிஃப்டி அதாவது ஐம்பது ஒரு ஒன் டே கிரிக்கெட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும். அடுத்தது தானே டெஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும். ஆனால் எப்படி மேலேருந்து சின்னதாகிட்டே வருது? ஒரு வடிவம் பெரிய வடிவமாகவும் அதுக்கடுத்து அதோட சின்ன வடிவமாகவும் இன்னும் அதோட சின்ன வடிவம் கண்டுபிடிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு டெக்னாலஜிலே பாருங்களேன். ஒரு டிவி அதோட வடிவத்தை எப்படியெல்லாம் மாற்றிட்டு இருக்கு, பெருசாக இருக்குது, அப்புறம் சின்னதாக இருக்குது. இப்போ வந்து ஒரு விளம்பரம் போடுறாங்க, இவ்வளோ இதுக்குள்ளே ஒரு டிவியை சுருக்கிடலாம், எங்கே வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். இலக்கியத்திலையும் பாருங்கள், நாவல் அதாவது பெரிய வடிவம், அதுக்கடுத்து சிறுகதை, அதுக்கடுத்து குறுங்கதை. இந்த இந்த ஹைரார்கி ஏன் மேலேருந்து கீழ் நோக்கி, அதாவது பெரிய வடிவத்திலேருந்து சிறிய வடிவங்கள் தோன்றதுக்கு காரணம் என்ன? ஆக்சுவலாக பார்த்தா நம்ம இயற்கையை பார்க்குறோம். ஒரு செடி இருக்குது, அடுத்து அது வந்து மரமாகுது, அப்புறம் அது ட்ரங்க், அந்த ட்ரங்க் பெருசாகுது, அப்புறம் அது ஒரு கிளைகளை விரித்து பெருசாக ரொம்ப பெரிய பெரிய மரமாகுது. சின்னதுலேருந்து தானே பெருசான அந்த பரிணாமம் நடக்குது. ஆனால் இலக்கிய வடிவத்தில் இல்லை விளையாட்டில் வந்து ஏன் இது மேலேருந்து கீழே தலைகீழாக நடக்குது? அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறப்போ தலையை ஃபஸ்ட்டு வெளில விடுற மாதிரி நாவல் வந்து இந்த உலகத்துக்குள்ளே வருது. ஆக்சுவலாக என்னென்னா கால் தானே, காலை தானே அது ஃபஸ்ட்டு வெளில விடணும். காலை விட்டால் ஈஸியாக வெளில வந்துடலாம், அதாவது சேஃபர். காலை விட்டு பார்க்கலாம் வெளியே வர முடியுமா? ஒரு குழந்தை வந்து அன்னையோட வயிற்றுலேருந்து வெளில வரப்போ காலை விட்டு பார்க்குறது வழியாக அது வந்து ஈஸியாக வெளியே வரும். அதாவது நம்ம சேஃபரான ஒரு ஆப்ஷன் அது. ஆனால் அதை செய்யாமல் தலையை ஃபஸ்ட்டு வெளில உள்ளே விட்டு மற்ற உடம்போட மற்ற சின்ன பகுதிகளை ஈஸியாக வெளியே கொண்டு வருது. ஏன் இந்த தலைகீழ் இந்த இந்த தலைகீழாக நடக்கக்கூடிய இந்த விஷயத்த புரிஞ்சுக்கொள்றது வழியாக நம்ம குறுங்கதைங்கிற வடிவத்தை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த வடிவங்கள் தோன்றுவதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் சிலவற்றை வந்து நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ நாவல், சிறுகதை, குறுங்கதைகளோட வடிவங்கள் எப்படி தோன்றுதுன்னா, ஃபஸ்ட்டு மரபோட நீட்சியில தான் அந்த வடிவம் வந்து தன்னை வந்து இந்த மரபுலேருந்து ஒரு நீட்சியான நவீன வடிவம் தான் நாவல். அதாவது காப்பியங்கள், புராணங்கள், இந்த மாதிரி வடிவங்கள்லேருந்து ஒரு நீட்சி தான் நாவல். அதே போல் ஃபோக்லோர், நாட்டார கதைகள், நீதி கதைகள், இதுலேருந்து ஒரு நீட்சி தான் சிறுகதைகள், அதுலேருந்து இன்னொரு சப் நீட்சி தான் குறுங்கதைகள் இல்லையா? அதாவது நாவல் என்ன பண்ணுதுன்னா, நம்ம இங்கே ஒரு நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு சின்ன ஊருக்கு போகணும்னு வைங்களேன், நாவல் வந்து ஒரு நெடுஞ்சாலை மாதிரி இருக்குது. அங்கேருந்து ஒரு சின்ன சின்ன பாதைகளை வந்து கடக்கிறதுக்கான சின்ன சாலைகள் போல சிறுகதைகளும், அதை விட இன்னும் சந்து புந்துகள் போல குறுங்கதைகளும் அமைஞ்சிருக்கு. அப்போது வாழ்க்கைங்கிற இவ்வளோ பெரிய பயணத்தை கடக்கிறதுக்கு நாவல் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மையும் பெரிய பதில்களையும் கொண்டதாக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன பதில்களை தரக்கூடியதாக சிறுகதையும் குறுங்கு குறு குறுங்கதைகளும் அமைஞ்சிருக்கு.
இந்த இந்த தோற்றம் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒன்று, எனக்கு ஒரு மேபி எக்ஸைட்டிங்கான ஒன்றா இருக்கும். ஏன் ஏன் இது தலைகீழ் அறிமுகமாகுங்கிறது ஒரு ஒரு விஷயம். இப்போ சுரேஷ்குமார் இந்திரஜித்தோட கதை கதைகள் இருக்கு இல்லையா, குறுங்கதைகள் இருக்குல்ல, இதை புரிஞ்சுக்கொள்றதுக்கு இந்த நாவல், சிறுகதை, குறுங்கதைங்கிறது இந்த பரிணாமத்தை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அவசியம். நான் சொன்னல ஃபஸ்ட்டு மரபுடைய நீட்சி வந்து ஒரு அந்த வடிவத்துக்கு காரணம். ரெண்டாவது ஊடகம். அந்த நாவல், அதாவது எந்த ஊடகம் அந்த காலகட்டத்தோட பிரதான ஊடகமாக இருக்கோ அது வந்து அந்த வடிவத்தை வந்து டிஸ்ட முடிவு பண்ணுறதுல ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஒன்று அச்சு அச்சு ஊடகம் ஒரு அறிமுகமாகுது. பிரிண்ட் மீ பிரிண்ட் மீடியா அதிகமான நூல்களை வந்து நம்ம வந்து பிரசுரிக்க முடியுங்கிற ஆப்ஷன் வர்றப்போ நாவல் எழுதப்படுது. அதுவே வந்து அச்சு இதழ்கள் உருவாகிறப்போ தொடர்கதைக்கு பதிலாக ஒரே இதழ்களுக்குள்ள முடியக்கூடிய கதை கதையை எழுதுறங்கிறப்போ சிறுகதை வடிவம் தோன்றுது. அது அது மாதிரி குறுங்கதைகளுக்கான வடிவ ஊடகமாக பார்த்தா இணைய இதழ்களையோ ச சமூக ஊடகங்களையோ வந்து குறுங்கதைக்கான வடிவமாக நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போ மரபுடைய நீட்சி ஒரு காரணமாக இருக்குது ஒரு வடிவம் உருவாகிறதுக்கு. ரெண்டாவது ஊடகம் ஒரு காரணமாக இருக்குது. மூணாவது இன்னொரு வடிவம் உருவாகிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து அதுதான் அந்த நெடுஞ்சாலை ஒரு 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 நாவல் ஒரு வேயை அமைச்சு கொடுக்குறப்போ அடுத்தடுத்த இடங்களுக்கு போகிறதுக்கு சிறுகதையும் குறுங்கதையும் ஒரு சின்ன வழியை அமைச்சு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்ட கால ஆரம்ப கட்டத்தில் நாவல்கள் எப்படி இருந்துச்சுன்னா, அல்ல எ எது வாசகர் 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 வந்து அதை எதுக்காக முதல்ல வாசிச்சாங்கன்னா அது கொடுக்கக்கூடிய புற உலக அனுபவம், அந்த அந்த அதாவது இன்னொரு வேர்ல்டுக்குள்ளே வாழ முடியுங்கிற அனுபவம் வந்து வாசகருக்கு வந்து ஒரு நாவல் ஃபஸ்ட்டு வழங்குது. நீங்களே வந்து நாவல் நாவலை அறிமுகப்படுத்த ஒருத்தவங்க இன்னொரு வாசகர் இன்னொருத்தவங்கள்ட்ட அறிமுகப்படுத்துகிறவங்க எப்படி அறிமுகப்படுத்துவாங்கன்னா, நம்ம உள் நம்ம வந்து ஒரு புது உலகத்தில் வாழ்ந்த மாதிரி இருக்கும், நம்மளே மறந்துடுவோம். அப்படி ஆரம்ப கட்டத்தில் அது ஃபேண்டசி நாவல்களாக இருந்துச்சு. ஒரு கடலில் பற்றின கதைகள், ஒரு ஒரு அங்கே இருக்க கொள்ளைகளை பற்றின கதைகள், காடை பற்றின கதைகள், இல்லை வந்து தேவதைகளை பற்றின கதை. இந்த ஃபேண்டசி ரொமான்டிசிசத்தில் இருக்கக்கூடிய புற உலக சித்தரிப்பும் அந்த பெரிய கதை உலகமும் வாசகனை வந்து அவன் ஆட்கொண்டுருச்சு. அவனை வந்து அதுதான் அவனை வாசிக்க தூண்டக்கூடியவன். இன்னும் பொன்னியின் செல்வனை பற்றி பேசுகிறவங்க வந்து அதோடைய புற உலக பிரம்மாண்டத்தின அவங்க லயிச்சு போனதை பற்றி தான் அதிகம் பேசுவாங்க. அப்படி ரொமான்டிஸ் அந்த எக்ஸ்டர்னல் நரேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ரொமான்டிசிசமாக இருந்ததுக்கு அடுத்த காலகட்டத்தில் அது வந்து ரீஜனல் புற உலகத்தை சார்ந்ததாக படைப்புகள் மாறுனுச்சு. இப்போ உதாரணத்துக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் சொன்னால் அடுத்து ரீஜனல் ரீஜனல் நரேஷன் வருது. அதாவது பா சிங்காரம் வந்து கடல், அதாவது நமக்கு தெரியாத போர் போர் பின்னணி ஒன்று சித்தரிச்சதுனாலேயே, அதாவது அன்னைக்கு இருந்த தமிழ்நாட்டுக்கு அந்நியமாக இருந்த போர் கதைகளை அவர் எழுதுனதுனாலேயே அவருக்கு வந்து இலக்கியத்தில் ஒரு பெரிய இடம் இடம் கிரியேட் கிரியேட் ஆச்சு. ஈவன் இன்னைக்கு வந்து அந் அந்த மாதிரி நாவலை போகிற கோயில்பட்டியிலே வாழ்ந்த மாதிரி இருக்கும், நாஞ்சி நாட்டோட சந்து புந்தெல்லாம் நமக்கே தெரியும். இப் இப் இப்படி தான் ஒரு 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 லிட்ரேச்சரை வந்து வாசகன் வந்து வேல்யூ பண்ணிக்கிட்டான். அவனை ஹோல்டு பண்ணக்கூடியது வந்து நாவலுடைய கதையை விட நாவலுடைய புற உலகம், அது சித்தரிக்கக்கூடிய புற உலகம் தான் அவனை வந்து ரொம்ப அதிகம் ஆட்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருந்துச்சு. அடுத்த கட்டத்தில் தான் நாவலுடைய புற உலகத்தை விட கதைகள் ரொம்ப பிரதானமானது.
அப் அப்போ தான் கதாபாத்திரங்களுடைய ட்விஸ்ட்டு, கதாபாத்திரங்கள்ட்ட இருக்கக்கூடிய வேரியேஷன்ஸு, அப்புறம் வந்து கதையில் நக நிகழக்கூடிய திருப்பம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வாசக விருப்பமாக மாறுனுச்சு. அந்த ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அந்த கதாபாத்திரத்துக்கு இந்த கதாபாத்திரம் இப்படி மாறும்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த ட்ரமாட்டிக் மூமெண்ட் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இது வந்து வாசகனை வந்து அடுத்து அந்த கதை வந்து அவனை அதுக்கடுத்து வந்து அதிகமாக ஹோல்ட் பண்ணுது. முன்னாடி வந்து எது புற உலகம் ஹோல்ட் பண்ணுதோ அதை விட இந்த இந்த முறை வந்து கதைகள் அதிகம் வந்து அவன் வாசகனை வந்து கேப்சர் பண்ணுது. அடுத் அந்த கதைகள் முக்கியத்துவம் ஆன காலகட்டத்தில் பிறந்த ஒரு வடிவமாக சிறுகதையை பார்க்கலாம். சிறுகதை முழுக்க முழுக்க கதை கதையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுது. அதில் கொஞ்சோண்டு தான் அந்த புற உலகம், அந்த புற உலக நரேஷன், அந்த ஊரில் வேட்டி கட்டுவாங்களா, சாப்பிடுவாங்களா, என்ன சாப்பிடுவாங்க, இதை பற்றின நரேஷன்லாம் ரொம்ப கொஞ்சம் சிறுகதையில் செகண்டரியான விஷயமா மாறுனுச்சு. ஆனால் சிறுகதைகளை சப்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருந்து நம்ம தமிழ் சிறுகதை தமிழ் சூழல்லே நமக்கு தெரியும். சப்டெக்ஸ்ட் அல்ல உட்பிரதி அல்ல வந்து அந்த கருத்து, அந்த கதைக்குள்ளே இருக்க ஐடியா. குறுங்கதைகளை நம்ம எப்படி பார்க்கலான்னா அது கதையையும் கடந்து போய் ஐடியா ரொம்ப பிரதானமான இடம். ஃபஸ்ட்டு வந்து புற உலகம் ரொம்ப முக்கியமாக இருக்குது, அடுத்து வந்து கதை ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த இந்த இடத்துல வந்து அந்த கதையோட உட்பிரதி வந்து ரொம்ப முக்கியமாகுது. குறுங்கதைகளில் உட்பிரதிகளை வச்சே கட்டமைக்கக்கூடிய கதைகள். அந்த கதையில் வந்து கதைங்கிறத விட அந்த ஐடியா, அந்த கதை கன்வே பண்ண நினைக்கக்கூடிய ஒரு ஐடியா தான் ரொம்ப பிரதானமாக இருக்கும். ஈவன் சுரேஷ்குமார் இந்திரஜித்தோட குறுங்கதைகளை பார்க்குறப்போ புற சித்தரிப்பே தேவையற்ற கதைகள் அல்லது புதர் சித்த புற சித்தரிப்பே இல்லாத கதைகள் நம்ம நம்ம வந்து அதை வந்து அவதானிக்க முடியும். அதுக்கு காரணம் ஒன்று, இந்த புற சூழல் வந்து ஏன் தேவைப்படலைங்கிறதுக்கு ஒரு காரணம் அந்த அந்த கதைகளோடைய புறச்சூழல் ஆல்ரெடி வாசகனுக்கு பரிச்சயமான ஒரு புறச்சூழலை சேர்ந்ததாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு கோயில்பட்டியோட ரூரல் வில்லேஜ் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு நாவலை படிக்கிறப்ப எக்ஸைட் ஆகும். ஆனால் ஒரு ஒரு இதே வந்து ஒரு நார்மல் அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் இருக்கிற இல்லை நமக்கே தெரிஞ்ச ஒரு லைஃப்பில் இருக்கிறத அவ்வளோ டீட்டெயிலாக ஒருத்தவங்க புற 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 சித்தரிப்பு நிகழ்த்தியிருந்தாங்கன்னா நமக்கு அது போரிங்கான ஒன்றா இருக்கும் இல்லையா? அப்படி இந்த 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 குறுங்கதைகளுக்கு புற சித்தரிப்பு தேவைப்படலை. ஆனால் என்னோட கேள்வி என்னன்னா, இந்த புற சித்தரிப்பு தேவைப்படாமல் இருக்கிறதுக்கான காரணம் அந்த வாழ்க்கை அனுபவம், அதாவது அந்த கதையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை அனுபவம் வாசகனுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றா ஒன் ஒன்றாங் ஒன்றா இருக்கிறதுனால தான் அது தேவைப்படல. ஆனால் அது அவனுடைய வாழ்க்கை வழியாக தெரிஞ்சிச்சா இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த literature literature அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ்னால இவனுக்கு வந்து இந்த புறச்சித்தரிப்பு தேவைப்படலையா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது இந்த குறுங்கதைகள் ஆல்ரெடி சிறுகதைகளில் பேசப்பட்ட, நாவலில் பேசப்பட்ட ஒரு புற புற யதார்த்தத்தில் கருக்கள் முக்கியமாக இருக்கக்கூடிய கதைகளாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுரேஷ்குமார் இந்திரஜித்தோடைய குறுங்கதை உலகத்தை வந்து இப்படி ஒட்டுமொத்தமாக இப்படி சில சில விஷயங்களை தான் இதை அல்டிமேட்டாக ஃபோக்கஸ் பண்ணுது, இந்தந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு சில விஷயங்களை சொல்லலாம். முதன்மையாக ஆண் பெண் உறவு, அதில் வந்து கணவன் மனைவி உறவு, அப்புறம் வந்து அதில் வந்து திருமணத்தை மீறிய உறவுகள், அதில் வந்து மாமனார் மாமியார் மருமகளுக்கு இடையில ஒரு உறவு, மாமியார் மருமகளுக்கு இடையில உறவு, அம்மா மகனுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவு, சராசரி இந்திய உளவியலை பற்றிய கதை, ஒரு இந்திய சராசரி மனம் எப்படி இயங்குதுங்கிற கதை, திருமணத்துக்கு முன்றி முந்து திருமணத்தை பற்றி கற்பனை காணக்கூடிய கதைகள், அப்புறம் முதுமையை பற்றிய கதைகள், முதுமையை முதுமை அதிலிருந்து நினைவேக்கங்கள், அப்போ செஞ்ச குற்ற உணர்ச்சியான காரியங்கள் வந்து முதுமையில் நம்மளை திருத்த முன்னாடி முன்னாடி செஞ்ச குற்ற உணர் குற்ற உணர்ச்சியான கதைகள் வந்து முது முதுமையில் வந்து அவங்கள துரத்துற பற்றின கதைகள், பாலிய கா பழைய நினைவுகளை வந்து தேடி செல்லக்கூடிய கதைகள், இப்படி சில கதை இந் ஒட்டுமொத்தமாகவே இந்த இந்த உலகம். அப்புறம் சினிமா, இசை, பகல் கனவு பற்றிய கதைகள், ஒருத்தன் வந்து தன்னோட பகல் கனவுல என்னவா இருக்கிறான். சொல்ல போனால் இப்போ நான் சொன்ன இந்த ஐடியாஸில், அப்புறம் நன்றி மரத்தில் பற்றின கதைகள், இந்த ஐடியாஸில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஐடியாவுக்கும் ஒரு மூணு கதையாவது எழுதியிருக்காரு. ஓ இந்த சேம் ஐடியாவை, அதாவது ஒரு ஒரு கருத்தை நிறுவ முயலுவது போல, ஒரு ஐடியாவை திருப்பி திருப்பி நிறுவ முயலுவது போல இந்த ஒவ்வொரு ஐடியாவும் எக்ஸ்பிரஸ் ஆகக்கூடிய பல மொத்தம் வந்து இந்த மூன்று மூன்று தொகுப்புகள் நான் வந்து வாசித்தேன். அதில் மொத்தம் நூற்றி பத்தொம்போது குறுங்கதைகள் இருக்குது. இந்த மூ நூற்றி பத்து குறு குறுங்கதைகளுடைய பேசக்கூடிய ஐடியாக்களை பார்த்தா அந்த ஐடியாக்கள் மறுபடி நிறுவப்படக்கூடிய ஒரு மூன்று நான்கு கதைகள் இருக்குது. இப்போ இந்த உலக இந்த குறுங்கதைகளோட உலகம் இதுவாக இருந்துச்சுன்னா, இந்த குறுங்கதைகள் சொல்லக்கூடிய சாராம்சமான குணம் அல்லது வாழ்க்கை பார்வை என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ, அது வந்து மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய அவன் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அபத்தம், இந்த அப்சர்டிட்டி, அதை வந்து அது சுட்டி காட்டுது. ரெண்டாவது அது அவன் செயல்களில் இருக்கக்கூடிய அர்த்தமின்மை. ரெண்டாவது அவனே அவன் தன்னிலிருந்து மறைத்து வச்சுட்டு இருக்க கீழ்மையை, அவன் தனக்கு மட்டுமே தெரியும் நினச்சிருக்க கீழ்மைகள் வெளிப்படக்கூடிய இடங்கள். அப்புறம் அவனுடைய பாவனைகள். இது இதெல்லாம் தான் இந்த கதைகள் வந்து திருப்பி திருப்பி நம்மள்கிட்ட கா நம்மள்கிட்ட வந்து காட்ட முயலுது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல கதை, ஆசை ஆசை முகம்னு ஒரு கதை இருக்குது. இந்த ஆசை முகம் கதை வந்து என்னென்னா, ஒரு ஒருத்தன் வந்து ஒருத்தனோட ஃப்ரெண்டு வந்து சினிமா நடிகன் ஆகிட்டான். ஆரம்ப கட்டத்தில் இந்த அந்த சினிமா நடிகனுக்கு நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்கான். அந்த சினிமா நடிகன் என்ன பண்ணுறான்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனை வந்து வேலையை வேலைக்கு லீவ் போட சொல்லிட்டு திருவனந்தபுரத்துலேருந்து வாடா இங்கே வாடா அப்படின்னு சொல்கிறான். இவன் போகிறான். போனால் வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு விடுதி மாதிரி ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அங்கே கூப்பிட்டு போகிறான். அங்கே போய் ஒரு பொண்ணுகிட்ட விடுறான். அந்த பொண்ணு வந்து இவன் வரப்போயே வீணை வாசிச்சுட்டு இருக்கு. இவன் வந்தோடனே அந்த வீணையை நிறுத்திட்டு இவனை வந்து welcome பண்ணுறாங்க. சரி நீ என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு போயிடுறான். அவனை அந்த அவர் அவர் வந்து ஒரு பாலியல் தொழிலாளி. அவன் வந்து ஆனால் வீணை வாசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் ரூமுக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக பர்சனலி ஒரு ரொம்ப நேரம் வீணை வாசிச்சுட்டு இருக்கா. டிவைனாக ஃபேஸு, ரொம்ப அழகாக வீணை வாசிக்கிறான். அவன் அதில் லயிச்சு போகிறான். ரூமுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா அவன் அவளோட உடல் உறவு வைத்துக் கொள்ளாமல் அவளை வந்து மேலும் வீணை வாசிக்க சொல்கிறான். அவளே சலிச்சு போகிறப்ப திருப்பி வாசின்னு சொல்கிறான். வாச்சு வாச்சு அப்புறம் ஒரு கட்டத்தில் என்னென்னா, அவன் வந்து அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டு, உன்னை உன்னை வந்து என்னால் வந்து பாலியல் உறவு உன்னை உன்னோட என்னால் வச்சுக்க முடியாது, உன்னை ஒன்னா உன்னை வந்து என்னால் தவறாகவே பார்க்க முடியல, ஆகையால் வந்து உன் நீ வந்து எனக்கு வேற ஏதோ ஒன்று நினைவூட்டுற, என்னை மன்னிச்சிரு, நீ வந்து ஒன்று உன்கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லி அந்த அந்த அறையை விட்டு அவன் கிளம்பி போயிடுறான். அப்போது இது மாதிரி ரெண்டு மூணு கதை. ஒரு குதிரைன்னு ஒரு கதை இருக்குது. அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணு இவனும் பேசிக்க வேண்டிய ச சந்தர்ப்பம் ஏற்படுது. அப்போ வந்து தன்னோட அழகை பற்றி அவளே கேட்குறான். அந்த அந்த அவன்கிட்ட என்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு. நீ ஒரு குதிரை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்கிறான். அவள் அதோட கட் பண்ணிட்டு போயிடுறான். அதாவது ஒரு பொண்ணை ஒரு ஆண் எப்படி பார்க்குறாங்கிறத அந்த பெண் தெரிஞ்சுக்க விரும்பலை. ஒரு ஆண் வந்து அவளை குதிரை நினைத்தான் ரசிக்கிறான். ஆனால் வந்து அவள் என்ன நினைக்கிறான்னா தன்னை டிவைனாக அவன் நினைக்கணும்னு நினைக்கிறான். இந்த மாதிரி இன்னொரு கதை இருக்குது, நடிகையின் தோற்றம்னு ஒரு கதை. எக்ஸாம்பிள் இதே இதே ஏரியாக்குள்ளே வரக்கூடிய இன்னொரு கதை. நடி ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு நடிகையை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறான். வர டிவைனாக வர்றா. அவள் ஃபேஸ் வந்து அவ்வளோ அழகாக மெதுவாக சிரிச்சா கன்னத்தில் குழி விழுற அளவுக்கு சாந்தமான ஒரு முகம் உள்ளவளாக இருக்கா. அவ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போஸ் கொடுக்குறப்போ கண்களை சுருக்கி முகத்தை வந்து இறுக்கமாக வச்சு அப்படி ஒரு டெவிலான ஒரு லுக்கை கொடுக்குறா. ஏன் இவ கொடூரமாக போஸ் கொடுக்குறா? கொடூரமாக போஸ் கொடுக்குறத வந்து இந்த ஃபோட்டோகிராஃபில் தாங்கிக்கவே முடியல. ஆனால் ஒட்டுமொத்த ஹியூமன் ரசிகர்களும் அந்த கொடூரத்தை தான் ரசிக்கிறாங்க. பெண்ணிட்ட அந்த அந்த டெவில்னஸை தான் அவங்க ரசிக்கிறாங்க. அது ஏன் அவங்க அதை செய்கிறாங்க? அதாவது வந்து ஒரு பாட்டு இருக்குல்ல, ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ. அதாவது ஒரு பெண் மேலே ஒரு ஆண் விருப்பம் கொள்றப்போ அவள்கிட்ட கொஞ்சம் ஸ்லட்னஸ், ஒரு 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 இதாக கெட்ட குணம் இருக்க தே ஏன் ஆண் விரும்புகிறான்? ஏன் டிவைனாக இருக்கிறப்போ அவளை வந்து ஒரு காமத்தோட இச்சையோட அவனால் பார்க்க முடியலங்கிறது வந்து ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்சர்வேஷனில் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ஆண் பெண் உறவு சம்பந்தமான ஒரு கேள்வி. இப்படி இந்த ஆண் பெண் உறவுல இருக்கக்கூடிய இந்த அபத்தத்தையும் மனிதன் அழகை என்னவா பார்க்குறாங்கிறதுல இருக்க அபத்தத்தையும் இப்போ இது மாதிரி இன்னொரு இன்னொரு கதையும் இருக்குது, நினைவில் வருது, நான் குறிப்பாக கூட எடுக்காத கதை ஒன்று. அது வந்து ஒரு கதையில் வந்து ஒரு ஒரு நடிகர் அவர் வந்து பெண்கள்கிட்ட பாலியல் ரீதியாக நல்லா நல்லா ஒட்டி உறவாடி நடிக்கக்கூடிய காட்சிகள் ரொம்ப பிரபலம். அவர் ரொம்ப வெற்றிகரமான ஒரு ஹீரோ. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா அந்த அந்த நடிகையை சங்கோச்சப்படுற அளவுக்கு அவர் வந்து அவ அவளை வந்து அங்கே உறுப்புகளெல்லாம் தொடுவார். ஆனால் முகத்தில் காமத்தை காட்ட மாட்டார். முகத்தில் வந்து காமம் இருக்காது, ஆனால் உடலில் வந்து எல்லாமே அத்துமீற. அதாவது இன்னொரு நடிகர் கூட அப்படி பண்ண மாட்டார், அந்த பொண்ணே கூசுற அளவுக்கு அவர் அப்படி பண்ணுவார். ஆனால் முகத்தில் வந்து காமம் இருக்காது. இதனால அவர் ஒரு வெற்றிகரமான ஹீரோவாகிறார். ஏன்? நம்ம ரசிகர்கள் அப்படி இருக்கான். ரசிகர்களுக்கு வந்து காமம் அந்த அளவுக்கு தேவை. ஆனால் முகத்தில் அவன் ஒரு டிவைனான, அதாவது முகத்தில் அந்த காமம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஹியூமன்ட்டு இருக்கக்கூடிய அபத்தங்களை இந்த கதைகள் வந்து ரொம்ப ஈஸியாக தொடுது. அதை நான் சொன்னல, ஒரு ஐடியாவுடைய மூணு வெர்ஷன்ஸாக நாலு வெர்ஷன்ஸாக சில கதைகள் இருக்குது. அது அதனால தான் சொல்கிறேன், இது சப்டெக்ஸ்ட் மட்டும், கதையை விட சப்டெக்ஸ்ட் பிரதானமாக இருக்கக்கூடிய கதைகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது மஞ்சள், உதாரணத்துக்கு இன்னொரு ஆன்மீக ஏரியாவில் இருக்கக்கூடிய அபத்தங்களை சொல்லக்கூடிய ரெண்டு மூணு கதைகள் இருக்குது. மஞ்சள் நிற சாமியார்னு ஒரு கதை. ஒன்றும் இல்லை, ஒரு ஹாஸ்டலில் ஒரு ஒரு ரெண்டு பேர் சந்திச்சுக்கிறாங்க. ஒரு வங்காள இளைஞன் மஞ்சள் கலரில் இருக்கான். அவன் வந்து இப்போ அந்த ஹாஸ்டலில் சேர்ந்து ஒரு சனிக்கிழமை இரவுகளில் குடிக்கிறப்பெல்லாம் வருவான் போவான். அப்போ வந்து தொலை தொலைன்னு ட்ரெஸ்லாம் போட்டிருப்பான்.
அவனை பற்றி கேள்விப்படுறப்போ அவங்க ரொம்ப வித்தியாசமான நேர் நேரடியாக இந்த இந்த இளைஞனுக்கு வந்து அவங்க கூட போய், இவன் வந்து வேலையில் இருக்கான், ஒருத்தன் வேலையில் இருக்கான், அவன் வந்து வங்காள இளைஞன். அவன்கிட்ட போய் கேட்குறப்போ நான் வந்து எல்லாரும் மாதிரி என்னை நினைக்காத, நான் ஒரு மாதிரி சாமியார் டைப்பான ஆள் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் சாப்பிட்றப்ப ஆனால் அவன் நல்லா சாப்பிட்றான். இது கட் கட் பண்ண இருபது வருஷம் கழித்து இவனோட நினைவுகள் வந்து இந்த அந்த சாமியார் மாதிரி இருந்தான்ல, அவனோட நினைவுகள் வந்து இவன் இந்த கேரக்டருக்கு வருது. இவன் வேலை நிமித்தமாக திருவண்ணாமலையில் வசிக்கிறான். அப்போ அவனை பற்றி அவன் என்னவா இருப்பான், ஒரு தொழிலதிபராக இருப்பானா, இறந்து போயிருப்பானா, என்னவா இருப்பான்னு யோசிச்சுட்டே இருக்கான். ஒரு நாள் வந்து சவுகார்பேட்டையில் ஒரு ஒரு வியாபாரியாக அவனை வந்து அவன் நேரில் சந்திக்கிறான். அந்த தன்னை சாமியாராக நினச்சி கொண்ட இளைஞன் வந்து ஒரு சவுகார்பேட்டையில் தொழில், இவன் திருவண்ணாமலையில் இருக்கான். அட் இவன் அதாவது முழுக்க லௌகிக பாதையில் சென்றவனாவது திருவண்ணாமலை மாதிரியான ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு வந்து சேர்ந்திருக்கான். ஆனால் அவன் தன்னை ஆன்மீக பாதையில் போகிறேன்னு நினச்சிக்கிட்ட ஒருத்தன் வந்து ஒரு சவுகார்பேட்டில் தொழில் சந்தடி, ஸோ ஒரு தொழில் சந்தடி சந்தடியால் அவன் வந்து அந்த அந்த இடத்துல வசிக்கிறான். வஸ் அதே மாதிரி வசிய குரல் உயிர் கொடுப்பவர்கள்னு ரெண்டு கதைகள், ஒரு தொடர் கதை மாதிரி ரெண்டு ஒன்னோட ஒன்னோட இணைந்த கதைகள். அந்த கதை என்னன்னா, ஒரு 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 இல ஒரு ஒரு தம்பிக்கு வந்து வாழ்க்கை பிரச்சனை, பொண்டாட்டி சரியில்லை, குடும்பம் சரியில்லை, எல்லாம் எல்லாமே பிரச்சனை. அண்ணன்ட்ட போய் ஆலோசனை கேட்குறான், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். நீ ஒரு மனநல மருத்துவரை போய் பாடுறா, பிரச்சனை எல்லாம் சரியாயிரும், உனக்கு இருக்கிற ஒரு மனநல பிரச்சனை தான் அண்ணன் சொல்கிறார். இவன் வந்து அதுக்கு அவனுக்கு அது திருப்திகரமாக இல்லை, நமக்கு இருக்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம் அப்படின்ட்டு எல்லா விதமான தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு எங்கே இருக்கிற எல்லா சாமியாரையும் போய் சந்திக்கிறான். அவங்க குரல்கள்லாம் ரொம்ப வசி வசீகரமான குரலாக அப்படி மெதுவாக பேசுவாங்கல்ல, அதாவது அந்த அந்த டோனில் பேசி பேசுகிறாங்க. அப்போதைக்கு அது ஒரு ஈர்ப்பாக இருக்குது, ஆனால் அவனோட பிரச்சனையை சரி பண்ணவே இல்லை. இது மாதிரி தொடர்ந்து சாமியாரை சந்தி சந்தி சலிப்பில் இருக்கிறப்ப அண்ணன் ஒரு நாள் சொல்கிறான், டேய் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப வீட்டில் வறுமை, அம்மா அப்பாவுக்கு வேலை கிடையாது, நீ நானும் வாசலில் உட்காந்துருப்போம், அம்மா வீட்டுக்குள்ளே உட்காந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பா, அப்பா வந்தால் தான் சாப்பாடு, எங்கேருந்தோ ஏதோ ஒன்று பண்ணி ஒரு கிலோ அரிசி கொண்டு வருவார், நம்ம வந்து அவர் வர்றதை பார்த்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அதுக்கப்புறம் பொங்கி தின்னு நம்ம எல்லாம் சாப்பிடுவோம், அது உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்கிறான். அது வந்து அந்த தம்பியோட லைஃப்பை மாற்றுது. ஒரு அதாவது ஒரு ஆன்மீக இடத்துல போய் ஒரு அவனால் ஒரு ட்ரூத்தை எடுத்துகிட்டு வர முடியல, ஆனால் லைஃப்லேருந்து ஒரு ட்ரூத் வந்து அவன் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுது. இந்த மாதிரி எல்லாத்துல இருக்கக்கூடிய சில அப்சர்டிட்டி, சில கீழ்மைகளை வந்து இந்த கதைகள் தொடர்ந்து சுட்டு சுட்டி காட்டுது. இப்போ இப் இப்போ உதாரணத்துக்கு அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ அம்மா அம்மான்னு நம்ம யோசிக்கிறப்ப நமக்கு வந்து அது எவ்வளோ டிவைனா டிவைனான ஒரு ஒரு விஷயமா இருக்குது. அம்மாவை வந்து இந்த மேடையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மேடைக்கு ஒரு வேல்யூ ஏற்றுனதை பற்றி ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி அம்மாங்கிற ஒரு வார்த்தை மேலே நம்ம எவ்வளோ வேல்யூ ஏற்றி வச்சுருக்கோம். அதாவது ஜீசஸ் கிரைஸ்டோடைய அன்னையான மேரியிலேருந்து ஆரம்பித்து நம்மளோட இத்தனை வகையான தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், அன்னை தெய்வங்கள் நமக்கு இருக்குது. அதில் வந்து ருத்ரமான தெய்வங்களும் இருக்குது. ஆனால் இந்த அம் அம்மாங்கிற ஒரு ஃபினாமினாவை நம்ம அம்மாவுக்கு மட்டும் தமிழ் சினிமாவில் எத்தனை பாட்டு இருக்குது பாருங்கள். அம்மாங்கிற ஒரு பாடல், அம்மாங்கிறது ஒரு டிவைன் ஃபிகராக இவர் ஒரு அம்மான்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. சொல்லப்போனால் அது ஒரு பாசிட்டிவான அந்த கதைக்குள்ள வந்து அவர் வந்து அம்மா பாசிட்டிவாக சொல்கிறாரா நெகட்டிவாக சொல்கிறாராங்கிறது ஒரு குழப்பமான கதை தான் அது. ஆனால் நான் நெகட்டிவாக ரீட் பண்ணுறேன். ஒன்று என்னென்னா, ஒருத்தவனுக்கு அப்பா இல்லை, அவங்க அம்மா தான் அவனை வளர்க்குறாரு. கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. பொண்டா இவங்க ரொம்ப வருஷம் வாழ்கிறாங்க. ரொம்ப வருஷம் வாழ்ந்தோடனே இவருக்கு வேலையெல்லாம் இல்லாமல் போகுது. இவர் வீட்டிலே இருக்கிறாரு. பொண்டாட்டிக்கு மட்டும் பென்ஷன் வருது. பொண்டாட்டி இவரை ஒரு கையாலாகாத மாதிரியே ட்ரீட் பண்ணுறான். ஒரு காஃபி கேட்க கூட அவருக்கு தயக்கமாக இருக்குது. அவன் அவன் அவளோட அவள் வந்து அவனை ரொம்ப மோசமாக நடத்துகிறா. ஆனால் அவரால் எதிர்குரலே எழுப்ப முடியல. ஏன்னா அவர் அவளை நம்பி தான் இவர் வாழ்கிறார். அவளோட பென்ஷன் வந்து இவருக்கு தேவையா இருக்கு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 அவள் வந்து பாத்திர சத்தம் கேட்குது. இவர் ரூமில் உட்காந்துருக்காரு. காஃபி போடுறான்னு தெரியுது. இவருக்கு உங்கள் அம்மாவோட நினைவு வருது. அவன் தன்னோட அம்மாவோட நினைவு வருது. அப்புறம் கொஞ்சம் காஃபியை கொண்டு வந்து வைக்கிறார். இந்த காஃபியை பாத்ரூமில் ஊற்றி விட்டா என்ன அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பாத்ரூமில் ஊற்றி விட்டாலும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அவள்கிட்ட தான் போய் நிற்கணும். மறுபடியும் இவருக்கு அம்மாவோட நினைவு வருது. இந்த அம்மாவோட நினைவை அம் ஆறுதலான நினைவாகவும் பார்க்கலாம். ஆனால் இந்த ஒய்ஃபு தன்னோட அம்மாவை நினைவுறுத்துறான்னு பார்க்கலாம். அம்மா, அதாவது இந்த ஒய்ஃப் மாதிரி தான் அவங்க அம்மாவும் அவரை ட்ரீட் பண்ணியிருக்காரு. இந்த ஒய்ஃப் எப்படி இவனை ஒரு க கையால் அவனை ட்ரீட் பண்ணியிருக்காரோ அப்படி அவங்க அம் அம்மாவும் அவனை அப்படி ட்ரீட் பண்ணியிருக்கலாம். நான் இந்த கதையை கொஞ்சம் நெகட்டிவாக தான் ரீட் பண்ணுறேன். அப்படி யோசிச்சா அம்மாங்கிற இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எதிராக ஆனால் ஒரு கதையாக ஏன் இது இருக்கக்கூடாது? அப்போது எழுத்தாளன் வந்து ஒரு சமயத்தில் ஒரு வேல்யூஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறான், இன்னொரு எழுத்தாளன் ஒன்றை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறான், இன்னொரு எழுத்தாளன் அதை வந்து உடைக்கிறான். இந்த உடைக்கிறதையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால தான் ஒரு ஒரு பொருளுக்கான இல்லை ஒரு சிஸ்டத்துக்கான இல்லை ஒரு உறவுக்கான வேல்யூ சரியாக நிலைநாட்டப்படுது. ஒரு அதாவது பொது புத்தியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண சில வேல்யூஸை எழுத்தாளன் ரியாலிட்டியில் வச்சு ரீசெக் பண்ணுறான். இது இப்படி தான் இருக்கா, இது உண்மைதானா? இன் இதனால தான் அந்த கதை நமக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அந்த அதிர்ச்சிக்கு காரணமே நம்மள நம்ம வந்து நம்ம கொண்டிருக்க முன்முடிவுகள் தான். அப்போது இப்போ இந்த கதைகள் இவ்வளோ அபத்தத்தை சொல்லுது, அர்த்தமின்மைகளை சொல்லுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த அர்த்தமின்மைகளை சொல்கிறதுக்கு பின்னாடி இது அர்த்தம்னும் உண்மைன்னும் மேன்மைன்னு எதையாவது ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்தா, அன்புள்ளவன்கிற கதையில் ஒரு அம்மாவை வந்து இவர் சொல்கிறார். அந்த அம்மா என்னன்னா, தான் மகனுக்கு தன் மகனை வந்து ஒரு வேலை வாய்ப்பு வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக ரொம்ப அலையிறாரு. அந்த அந்த அம்மா வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா எல்லா அந்த இட்லி சுட்டு விற்கிறாள், அந்த எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் அம்மாவாகிறா, எல்லாரோட நலனையும் விரும்பக்கூடிய ஒருத்தர் ஆகிறா. இந்த பர்ஸ் அந்த அம்மாவோடைய மனநிலை, அந்த அம்மாட்ட இருக்க மேன்மையில இருந்தது பார்க்குறப்போ மற்ற எல்லாமே கீழ்மையாகப்படுது. இந்த எதை பர்சீவ் பண்ணிக்கிட்டு ஒருத்தவர் எதை கீழ்மைன்னு சொல்கிறாருங்கிறதுல தான் அந்த எழுத்தாளர் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
எழுத்தாளர் அவர்களுடைய புறச்சித்தரிப்புகள் அதிகம் தேவைப்படாத கதைகள் இருக்கிறது. அவருடைய முதன்மையான கதாபாத்திரங்கள் கதையிலே எந்த அளவுக்கு கையாளப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்தை முன்வைத்த எழுத்தாளர் அவர்களுக்கு நன்றி.